நேயர்களுக்கு வணக்கம். elonmusk அவர்கள் வந்துட்டு பேசுவது வந்து ஒரு விதத்துல சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கோம். ஆனா இப்போது இவருடைய எக்ஸ் தளம் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் உண்மையை வந்துட்டு வெளியில கொண்டு வந்திருக்காரு. அது என்ன அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். எக்ஸ் தளத்துல புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள அந்த ஃபீச்சர்ஸ் மூலயமா பார்த்தீங்கன்னா congress கட்சியை கிரியேட் பண்ண ஒரு போலியான நாடகம் வந்துட்டு வெளியில வந்திருக்கு. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவை தவிர மற்ற நாடுகளிலிருந்து எதிர்ப்பு கிளம்பும். குறிப்பாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா congress கட்சி வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. congress கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறது எல்லாமே வெளிநாடுகள் உள்ள நாடுகள் இருந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பும் கிளம்பிட்டு இருக்கும். அதுவும் சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு எதிராகவும் மத்திய அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்துக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பதிவிட்டுட்டே வந்துட்டு இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எதாவது சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கு இல்லைங்களா, எஸ்ஐஆர், அதை வந்துட்டு rahulgandi கையில் எடுத்து ஒரு பெரிய பிரச்சாரத்தையே இங்கே வந்துட்டு இந்தியாவில் கிளப்பியிருந்தாரு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை வந்துட்டு அதற்கு ஒரு ரியாக்ஷனுமே பண்ண கிடையாது. ஆனால் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பலர் வந்துட்டு இது எஸ்ஐஆர் வந்துட்டு போலியானது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானும் சரி பங்களாதேஷும் சரி இது போல நாடுகளில் இருந்தாலும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த தகவல் எல்லாமே போலியா எங்கிருந்து கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னா எக்ஸ் தளத்து மூலயமா வந்துச்சு. Facebook, twitter, Instagram இது போல சமூக வலைத்தளம் மூலயமா இது எல்லாமே எதிராக வந்து பரப்பப்பட்டுச்சு. அதாவது எஸ்ஐஆர் வந்துட்டு மக்களுக்கு தீங்கானது, மத்திய அரசும் தேர்தல் ஆணையம் கைகோத்து தான் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பதிவெல்லாம் பார்க்க முடிஞ்சது. மேற்சொன்ன நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டு மிகவும் குறைவாக தான் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது போலியான தகவல்களை எதற்காக பரப்புறாங்க அப்படின்னா அதாவது மத்திய அரசுக்கு முழுக்க முழுக்க எதிராகவும் rahulgandiக்கு ஆதரவாகவும் தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறது elonmusk மூலியமா தெரிய வந்திருக்கு. இப்ப எக்ஸ் தளத்துல ஒருத்தர் வந்து எப்போ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணாரு, எங்கிருந்து கிரியேட் பண்ணாரு, அவர் எத்தனை டைம் நேம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஃபீச்சர்ஸ் எல்லாமே elonmusk வந்துட்டு புதிய அப்டேட்ல கொண்டு வந்திருக்காரு. அந்த அப்டேட் மூலியமா ஒருத்தர் வந்து எப்போ எந்த இயர்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்ணாரு, இப்போ டுவெண்ட்டி த்ரீல கிரியேட் பண்ணியிருக்காரு, வெஸ்ட் ஆசியால இருந்து கிரியேட் பண்ணியிருக்காரு, டுவெண்ட்டி ஒரு டைம் வந்துட்டு அவரோட யூசர் நேமே வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இப்படின்ற ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து elonmusk அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த எக்ஸ் தளத்துல அபவுட் ஃபீச்சர்ஸ் மூலியமா இதை தெரிஞ்சுக்கலாம், ஒருத்தர் வந்து எப்ப கிரியேட் பண்ணாரு அப்படின்றத. நூறுக்கும் ஃபாலோவர்ஸ் குறைவாக இருக்காங்க பாத்தீங்களா. இவங்க எல்லாருமே அரசியல் வந்துட்டு மிகவும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பதிவு எல்லாமே மத்திய அரசுக்கு எதிராகவும் காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் தான் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எதை சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இங்கே கொடுத்திருக்க டேட்டாஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் பாஜகவுக்கு எதிராகவும் குறிப்பா மோடி அவர்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் தான் ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே எந்த கண்ட்ரி சார்ந்தவங்க, எங்கிருந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் எல்லாமே இங்க இருக்கு. இப்போ முஸ்லீம் ஐடி செல் அப்படின்ற நேம்ல இருக்காங்க. அவங்க வந்துட்டு வெஸ்ட் ஆசியால இருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா டோட்டலாவே வந்துட்டு இந்தியாவுக்கு எதிரான தகவலை தான் பரப்பிட்டு இருந்திருக்காங்க அவங்களோட எக்ஸ் போஸ்ட்ல. அடுத்ததா டீம் சாத் அபிஷியல் அப்படின்ற ஐடியில இருந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆசியால கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல டைம் அவங்களோட நேம்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க அக்கௌண்ட்ல. இவங்களும் மோடிக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் தான் தொடர்ச்சியாக கருத்து வந்துட்டு பதிவிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இது போல பாகிஸ்தான்ல இருந்து, வெஸ்ட் ஆசியால இருந்து, பங்களாதேஷ்ல இருந்து, சவுத் ஆசியால இருந்து, குறிப்பா எல்லாமே வெளிநாடுகள் தான். அமெரிக்கால இருந்து, மலேசியா, சிங்கப்பூர், பாகிஸ்தான் இது போல பார்த்தீங்கன்னா பல்வேறு கண்ட்ரிகள்ல இருந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு போலியான ஒரு குரூப் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிய வந்திருக்கு இப்போ இந்த அபவுட் ஃபீச்சர்ஸ் மூலயமா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மேல வந்துட்டு இவ்வளோ நாடுகள்ல இருந்து எல்லாமே இந்தியாவுக்கு எதிராகவும் காங்கிரஸ்க்கு ஆதரவாகவும் பேசிட்டு இருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க பதிவுலாம் அப்படின்றதுல ஒரு எக்ஸாம்பிளுக்கு முஸ்லீம் ஐடி செல்ன்ற ஐடியில பாத்தீங்கன்னா அபவுட் this அக்கௌண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல twitter ல ஜாயின் பண்ணிருக்காங்க. twitter ல ஜாயின் பண்ணதுல இருந்து இருபத்தி ஒரு டைம் அவங்க பேர் வந்துட்டு மாத்திருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஆசியால இருக்காங்க, வெஸ்ட் ஆசியால வந்துட்டு வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்தந்த லொகேஷன்ல தான் அக்கௌண்ட்டே கிரியேட் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கவங்களுக்கு இந்தியாவை பத்தி என்ன தெரிய போகுது, இந்தியாவோட அரசியல்ல யாருக்கு எதிராக பண்ணணும், யாருக்கு ஆதரவாக பேசணும் அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கான தேவை என்ன இருக்கு, அந்த நாட்டுடைய அரசியல் பத்தி பேசினா ஓகேன்னு சொல்லலாம். ஆனா இந்தியாவை குறித்து ஒரு தவறான தகவல் எதற்கு பரப்பணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, congress சமீப ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நாங்க சமூக வலைதளத்துல போராளிகளை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போராளிகள் எல்லாம் இப்ப இவங்க தானா அப்படின்றத பாத்தீங்கன்னா elonmusk மூலியமா வெளியில வந்திருக்கு. இவர்கள் எல்லாமே தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராக மட்டுமே பதிவிடுறத வேலையா வச்சிருக்காங்க. அதுல congress வந்துட்டு புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்களே தவிர மத்தபடி எதுவுமே பண்ணதில்ல. இப்போ இது எக்ஸ் தளத்து மூலியமா வெளியில வந்திருக்கு. இதன் மூலியமா congress வந்துட்டு தொடர்ச்சியாக மத்திய அரசுக்கு எதிராக என்ன ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாலுமே வெளியில வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.